அல்லேலூயா, அல்லேலூயா. ஸோ எத்தனை பேர் அதை கேட்க நினைக்கிறீங்க? அல்லேலூயா, ஸ்தோத்திரம். கேட்டு பாருங்களேன், எவ்வளவு சந்தோஷமா இருக்கும்னு. என் மேல ஏன் ஆண்டவரே இவ்வளவு பாசம்? அவர் நம்ம மேல் பாசம் வைத்ததுனால தான் இன்று நாம் எப்படி இருக்கிறோம்? ஜீவனோடு பலனோடு கூட இருக்கிறோம். அல்லேலூயா. மனுஷனுடைய பாசம் எல்லாம் விருதா, அது ஒரு நாள் மாறி போயிடும். ஆனால் தேவனுடைய பாசம் ஒரு நாளும் மாறாது. அல்லேலூயா. நம்ம எல்லாரும் அப்படி எழுந்து நின்று கொஞ்ச நேரம் ஆண்டவரை நாம் துதித்து ஆராதித்து அவர் நாமத்தை நாம் மகிமைப்படுத்த போகிறோம். எல்லாரும் அப்படியே கண்களை மூடி தெய்வ சமூகத்திலே ஜீசஸ், அல்லேலூயா. ஒரு தடவை எல்லாரும் அப்படியே கண்ணை மூடி கேளுங்களேன் கர்த்தருடைய சமூகத்திலே. ஓ ஜீசஸ், அல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. என் மீது ஏனோ இத்தனை பாசம். கையை உயர்த்தி கேளுங்களேன். என் மீது ஏனோ அளவற்ற நேசம், என் மீது ஏனோ இத்தனை பாசம், என் மீது ஏனோ அளவற்ற நேசம். நம்முடைய தவறுகளை ஆண்டவர் மறைத்து, இது என் பிள்ளை, மற்றவர்களுக்கு தெரிந்துவிடக்கூடாது என்று சொல்லி ஆண்டவர் மறைத்து, என் பிள்ளை அவமானப்பட்டு விடக்கூடாது, என் பிள்ளை யாரிடத்திலும் தலை குனிந்து விடக்கூடாது, என் பிள்ளை சோர்ந்து விடக்கூடாது என்று சொல்லி அதையெல்லாம் அவர் மறைத்து அவைகளை அவர் ஏற்றுக்கொண்டு நம்மை இன்று நடமாட வைக்கிறார்.
நம்முடைய சின்ன சின்ன தவறுகளை
சொல்லுங்களேன், மறுபடியும் சொல்லுங்களேன். கரங்களை உயர்த்தி, என் மீது ஏனோ இத்தனை பாசேனோ அளவற்ற நேசம். மறுபடியும் சொல்லுவோமா? என் மீது ஏனோ இத்தனை பாசம், என் மீது ஏனோ அளவற்ற நேசம். தவறு செய்யும் போது கூட காட்டிக் கொடுக்காதவர், மறந்து வாழ்ந்த போதும் என்னை விட்டு விலகாதவர். நிறைய நேரங்களை நம்ம ஆண்டவரை மறந்து போறோம்.
சந்தோஷமா இருக்கும் போது மறந்து போறோம், துக்கமா இருக்கும் போது மறந்து போறோம், நிறைய நேரங்கள்ல மறந்து போறோம். ஆனாலும் அவர் நம்மை ஒரு நாளும் மறவாமல், நம்மை விட்டு விலகாமல் நம்மை இதுவரை நம்மை நடத்தினாரே. மறந்து வாழ்ந்த போதும் என்னை விட்டு விலகாதவர். ஆமாண்டவரே, நான் மறந்த போது என்னை விட்டு விலகாதவர். கரங்களை உயர்த்தி அன்பே அழகே ஆராதனை, ஆயுள் நாளெல்லாம் ஆராதனை. எத்தனை பேர் சொல்ல முடியும்? அன்பே அழகே ஆராதனை, ஆயுள் நாளெல்லாம் ஆராதனை. ஓ ஜீசஸ், நன்றி இயேசுவே, நன்றி அப்பா, நன்றி இயேசுவே. உம்மை நானும் பாடிடுவேன். அவரை பாடுவதை தவிர வேறு ஒன்று நமக்கு இல்லை. அவரை உயர்த்துவதை தவிர வேறொரு சிலாக்கியம் இல்லை. அவரை மகிமைப்படுத்துவதை தவிர வேறொரு பாக்கியம் இல்லை. கரங்களை உயர்த்தி சொல்லுங்களே, உம்மை நானும் பாடிடுவேன், உயிர் வாழும் நாளெல்லாம் உயர்த்திடுவேன். உம்மை நானும் பாடிடுவேன், உயிர் வாழும் நாளெல்லாம் உயர்த்திடுவேன். கால்கள் சறுக்கும் நேரமெல்லாம் கிருபையாக வந்தவர், சோர்ந்து போன நேரமெல்லாம் புது பலனை தந்தவர். கால்கள் சறுக்கும் நேரமெல்லாம் கிருபையாக வந்தவர், சோர்ந்து போன நேரமெல்லாம் புது பலனை தந்தவர். கிருபையானவரே ஆராதனை, மகிமையானவரே ஆராதனை. சொல்லுங்களே, கிருபையானவரே. ஓ ஜீசஸ், மறுபடியும் கரங்களை உயர்த்தி, கிருபையானவரே ஆராதனை, மகிமையானவரே ஆராதனை. என் மீது ஏனோ இத்தனை பாசம், என் மீது ஏனோ அளவற்ற நேசம். சகோதரனே, சகோதரனே, சகோதரியே, எவ்வளவு பாசம் நம்மேல் ஆண்டவர் வைத்திருக்கிறார். அளக்க முடியாத அளவில்லாத பாசம். அநேக நேரங்களிலே துன்பத்தின் பாதையில் நாம் நடக்கும்போது, கண்ணீரின் பாதையில் நாம் நடக்கும்போது, கலங்கி நின்று கொண்டிருக்கிற நேரங்களிலே யார் என்னுடைய கவலையை மாற்றுவார், என் கண்ணீரை துடைப்பார் என்று சொல்லி ஏங்கிக் கொண்டிருக்கிற நேரங்களிலே உன்னை தேடி அவர் வருகிறார். உன்னை தேடி அவர் வருகிறார். கரங்களை உயர்த்தி ஒரு கதனரி மஷதரவா. ஆவியானவரே, துன்பத்தின் நேரத்தில் உடன் இருந்தீ, கண்ணீரின் பாதையில் கரம் பிடித்தீ. என் துன்பத்தின் நேரத்தில் உடன் இருந்தீ, கண்ணீரின் பாதையில் கரம் பிடித்தீ. கலங்கி நின்ற நேரங்களில் கண்ணீரை துடைத்தவர், உடைக்கப்பட்ட நேரங்களில் உறுதுணையாய் நின்றவர். கலங்கி நின்ற நேரங்களில் கண்ணீரை துடைத்தவர், உடைக்கப்பட்ட நேரங்களில் உறுதுணையாய் நின்றவர். உதவி செய்தவரே ஆராதனை, உயர்த்தி வைத்தவரே ஆராதனை. சொல்லுங்களே, உதவி செய்தவரே ஆராதனை, உயர்த்தி வைத்தவரே ஆராதனை. உதவி செய்தவரே ஆராதனை, உயர்த்தி வைத்தவரே ஆராதனை. கிருபையானவரே ஆராதனை, மகிமையானவரே ஆராதனை. சொல்லுங்களே, கிருபையானவரே ஆவியானவரே, ஆவியானவரே, அன்பே அழகே ஆராதனை, ஆயுள் நாளெல்லாம் ஆராதனை, அன்பே அழகே. ஓ ஜீசஸ்.
ஆயுள் நாளெல்லாம் ஆராதனை.
வலது கரத்தை உயர்த்தி வானத்துக்கு நேராக நம்முடைய கண்களை ஏறெடுத்து ஒரே ஒரு முறை ஆண்டவரை பார்த்து கேளுங்களேன். என் மீது ஏனோ இத்தனை பாசம், என் மீது ஏனோ அளவற்ற நேசம், என் மீது ஏனோ இத்தனை பாசம், என் மீது ஏனோ அளவற்ற நேசம். நன்றி ஆண்டவரே, நீர் எங்கள் மேல் வைத்த அன்பு அது பெரியது. நீர் எங்கள் மேல் வைத்த அன்பு அளவிட முடியாதது, அளவிட முடியாத அன்பு. கிழக்கிற்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் நீர் எங்களை நேசிக்கிறவராய், கிருபையுள்ளவராய், இரக்கமுள்ளவராய், மனதுருக்கமுள்ளவராய், நீர் மாறாதவராய் இம்மட்டுமாய் எங்களை இதுவரை நடத்தினீர். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷம் பதினோரு மாதங்கள் கண்மணி போல இந்த இருபத்தி மூன்றாம் நாள் வரைக்கும் கண்மணி போல நீங்க நடத்திருக்கிறீங்க. விசுவாசிக்கிற நல்ல கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. இனி இருக்கிற மீதியான நாள் இன்னும் உம்முடைய கிருபைகளை தாங்கி நடத்து, உம்முடைய கிருபைகளை தாங்கி நடத்து, உம்முடைய மகிமைகளுக்கு முன்பாக கடந்து செல்ல. ஒரிக்காதாராமா ஷபபாதா நரிதரபாதா நரி சந்தரிதரபா. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே. என் மீது ஏனோ இத்தனை பாசம், என் மீது ஏனோ இத்தனை நேசம். உமக்கே மகிமை, உமக்கே மகிமை, உமக்கே மகிமை. Thank you Jesus. நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே, நன்றி ராஜா. இப்படி சமூகத்திலே ஒப்பு கொடுக்கிறோம்.